Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் மதிவாணன் அவர்கள் நம்மிடம் இருக்கிறார். வணக்கம். இன்று திமுக உயர் நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக அவங்க வந்து உச்சநீதிமன்றம் போனாங்க. இந்த மாதிரி முதலமைச்சர் படத்தை பயன்படுத்துறாங்க, அவர் பேரை பயன்படுத்துறாங்க, அரசினுடைய திட்டம்ங்கிறது அரசினுடைய திட்டம் தானே ஒழிய திமுகவின் திட்டம் இல்லை. ஆனா பாருங்க, அந்த கவர்மெண்ட் அவர் படத்தை பெருசா போட்டு உங்களுடன் ஸ்டாலின்னு பேரை வைக்கிறாங்க, இது ஒரு வகையில திமுக பிரச்சாரம் தானே அப்படிங்கிற மாதிரி அதிமுக cv shanmugam அவர்கள் வழக்கு போட்டு ஹைகோர்ட்ல வந்தது. அதை எதிர்த்து இன்னைக்கு திமுக சுப்ரீம் கோர்ட்டு போகும்போது சுப்ரீம் கோர்ட்டே என்ன சொல்லியிருக்கு, ஏப்பா நீங்க உங்க ஆட்சியில நீங்க பேர் வைக்கலையா, ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சில நேரங்கள் அந்த மாதிரி பேர் வச்சுக்கலையா, படத்தை பயன்படுத்தலையா, இதுல என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டதோட மட்டும் இல்லாமல் அவருக்கு 10 லட்ச ரூபா அபராதமும் போட்டிருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு ஜென்ரலான கேள்வி, ஜெயலலிதாவா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், எடப்பாடியா இருக்கட்டும், மோடியா இருக்கட்டும், அவங்க படங்களை கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்க்கு பயன்படுத்துவதன் மூலமாக அவங்க கட்சிக்கு இது ஒரு பிரச்சாரம் அப்படிங்கிற ஒரு பொதுவான பார்வை இருக்குல்ல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது நம்ம ஒரு விஷயத்தை யோசிக்கணும். ஒரு அரசாங்கம் என்பது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம். ஸோ மக்களுக்கான திட்டங்களை நம்ம நடைமுறைப்படுத்தும் போது காலங்காலமாக இந்த மாதிரி நம்ம பேர் வைக்கிறோம். இப்போது இந்த நாட்டில் மகாத்மா காந்தி பேரில் பல திட்டங்கள் இருக்குது. அதே மாதிரி நேருவோட பேரில் பல திட்டங்கள் இருக்குது. அதை யாருமே மறுக்க முடியாது, மாற்றவும் முடியாது. ஏன்னா அவங்கெல்லாம் மக்களால் நேசிக்கப்பட்ட தலைவர்கள். அந்த நேசிக்கப்பட்ட தலைவர்களை வந்து நம்ம நினைவு கூற வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமை. ஏன்னா அவங்க மக்களுக்கு எப்படி வாழ்ந்திருக்காங்கன்றத இதன் மூலியமாக தான் நம்ம அடையாளப்படுத்த முடியும். முதல் ஒரு விஷயம். இதை வந்து தற்கூரித்தனமாக போய் ஒரு வழக்கு பதிவு பண்ணுறதுன்றது ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனமான ஒரு செயல். ஏன்னா நீங்கள் ஒரு கட்சியை வந்து சார்ந்தவர், நீங்கள் ஒரு பொது மனிதன் கிடையாது, ஒரு கட்சியை சார்ந்தவர். இப்போ உதாரணத்துக்கு அவங்க கட்சியோட நிறுவன தலைவர் எம்ஜிஆர் பேரில் தான் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம்னு ஒன்று இருக்குது. அதை எடுத்துருக்க வேண்டியதுதானே? நீங்கள் கடந்த ஆட்சியில் 10 வருஷம் ஆட்சியில் இருந்தீங்கல்ல, ஏன் எடுக்கல? சரி, தந்தை பெரியார் பேர்ல ஒரு நிமிஷம்,
இல்ல அதை என்ன சொல்லுவாங்க, அவர் கொண்டு வந்தாரு அதனால அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, ஏதாவது காரணம் சொல்லுவாங்க.
இப்ப நான் அதுதான் சொல்ல வரேன், ஒவ்வொன்றா நான் சொல்றேன். இப்ப தந்தை பெரியார் பேர்ல எத்தனையோ திட்டங்கள் தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்துது. டாக்டர் முத்துலட்சுமி மகப்பேறு திட்டம்னு ஒண்ணு இருக்கு.
இல்ல இதெல்லாம் மறைந்து போன தலைவர்களை இவங்க நினைவுபடுத்தி கொண்டு வந்தது, இவங்க படத்தையே போட்டுக்கிறாங்கன்னு தான் கேஸ்.
வரேன், நான் சொல்றேன், நான் அதை வரேன் ஒவ்வொன்றா. நான் ஒவ்வொன்றா நான் சொல்றேன், ஒவ்வொன்றா சொல்றேன். இப்போ அம்மையார் பேர்ல வந்து அம்மா உணவுன்னு வச்சிருந்தீங்கல்ல, அம்மா குடி தண்ணீர் வச்சிருந்தீங்க, அம்மா கேண்டீன் வச்சீங்க, அம்மா வந்து மினரல் வாட்டர், என்னென்னவோ பேர்ல அம்மா அம்மான்னு பேர் வச்சிருந்தீங்களா? எப்படி வச்சீங்க அப்போ?
ஏன் அன்னைக்கு அதைத்தான் அதுதான் இல்ல அதுதான் சொல்றேன், அதுதான் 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 சொல்ற வர உச்சநீதிமன்றம் இன்னைக்கு அதுதான் கேட்குது.
இல்ல அதுக்கு விளக்கம் தந்தாங்க, அம்மாங்கிறது பொதுவான பேரு, ஜெயலலிதான் வைக்கலன்னு சொன்னாங்க.
நீங்க ஒரு அமைச்சரா இருந்திருக்கீங்க, 22 திட்டங்களுக்கு உங்க ஆட்சியிலே பேர் இருந்தது. இது இல்லாம இன்றைக்கு இப்போ ஒன்றிய அரசாங்கத்துல மோடியோட ஆட்சியில வாஜ்பாய் ஆரோக்கியஸ்ரீ யோஜனான்னு ஒரு திட்டம் இருக்கு, போய் கேட்க வேண்டியதுதானே கோர்ட்ல. தீன் தயாள் அந்தியோதயா உப்சார் யோஜனான்னு ஒரு திட்டம் இருக்கு, போய் கேட்க வேண்டியதுதானே. அதே மாதிரி தீன் தயாள் நடமாடும் சுகாதார மையம்னு ஒன்று இருக்கு, போய் கேட்க வேண்டியதுதானே. ஏன் பேச மாட்டீங்க? அதே மாதிரி மகாத்மா ஜோதிபா பூலே ஜன ஒரு ஆரோக்கிய யோஜனான்னு ஒரு திட்டம் இருக்கு, இதை போய் கேட்க வேண்டியதுதானே கோர்ட்ல. ஏன் கேட்கல? உங்களுக்கு வர உங்களுக்கு என்ன இல்லை வரதான் சொல்ல வர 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 அதுதான் வர அதுதான் வர.
இவங்கெல்லாம் பூலேங்கிறது அவர் சீர்திருத்த தலைவரை இது பண்ணதுக்காக வைக்கல.
இப்போ உங்கள் தொகுதியில் ஸ்டாலின், நீங்க தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சுக்கணும். மக்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு வச்சீங்கன்னா இந்த திட்டம் நாங்கள் இன்னைக்கு கொண்டு வரல. சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்டமா போய் தொகுதி தொகுதியா போய் மக்களோட குறைகளை கேட்டு வந்தவங்க நாங்க.
ஓ, கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடி எதிர்கட்சியா இருக்கும்போது.
ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடி. ஆமா. சோ உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் திட்டம் தான் அதுக்கப்புறம் மக்களுடன் முதல்வரா மாறுச்சு, முதல்வரின் முகவரி திட்டமா மாறுச்சு. அந்த திட்டம் தான் இன்னைக்கு உங்கள் தொகுதியில் ஸ்டாலின்ன்றது தான் உங்களுடன் ஸ்டாலின் இருக்கு. நடமாடும் மருத்துவத்துக்கு சம்பந்தமா ஒரு ஸ்கீம் எடுத்துட்டு வர்றாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு திட்டமும் இன்றைக்கு கொண்டு வரா மாதிரியே நீங்க கற்பனை பண்ணா அதுதான் பிரச்சனை. உங்களுக்கு அரசியல் ரீதியா அணுக தெரியல, மக்களுக்கு என்ன தேவைன்றதை நீங்க பேசுறது இல்லை, மக்களுக்கு அவுட் ஆஃப் சிலபஸ்ல இருக்கீங்க, மக்களுக்கு முழுக்க முழுக்க வெளியில நின்று பேசிட்டு இருக்கீங்க. ஆனால் தான் உங்களை மக்கள் தொடர்ச்சியா புறக்கணிக்கிறாங்க. 14 தோல்வியை பரிசா கொடுக்குறாங்க. கோர்ட்டோட நேரத்தை வீணடிக்கிறீங்க. கோர்ட்டுன்றது வந்து உங்களுடைய அரசியல் மேடை அல்ல, தேர்தல் களம் அல்ல அப்படின்னு பேசுது கோர்ட்டு. அப்போ கோர்ட்டு பேச வேண்டிய அவசியம் என்னன்னா, உங்களுடைய இந்த தற்கூரித்தனத்தை கோர்ட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான ஒரு முன்மாதிரி. ஏன்னா பல திட்டங்கள் வந்து உதாரணத்துக்கு வந்து இப்போ பிரதமர் வீடு கட்டும் திட்டம்னு ஒரு திட்டம் இருக்குது வச்சுங்களேன். இந்த திட்டத்துக்கான நிதி யார் கொடுக்குறா? 85% மாநில அரசு கொடுக்குது.
ஆனா திட்டம் பிரதமர் திட்டம் தான்.
ஆனா திட்டம் பிரதமர் வீடு கட்டு திட்டம்னு பேசுறீங்க. அப்ப இந்த திட்டத்துக்கு நாளைக்கு நம்ம கேள்வி கேட்க முடியும். இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கொடுக்குற தீர்ப்புன்றது சாதாரண தீர்ப்பு இல்லை. இன்னைக்கு இடி சம்பந்தப்பட்ட வழக்கு கூட இன்னைக்கு கோர்ட் வந்திருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, எல்லா வழக்குலையும் இன்னைக்கு எதிர்கட்சிகளும் இன்னைக்கு வந்து மோடி மாதிரியான ஆட்களும் தன்னாட்சி பெற்ற அமைப்புகளா இருந்தாலும் எல்லாமே வந்து கோர்ட்டுகிட்ட போயிட்டு கொட்டு வாங்கிட்டு நின்றுன்னு இருக்காங்க. அப்ப காரணம் நீங்க மக்களுக்கு எதிராக பேசுறீங்கன்றது இது மூலயமா தெளிவா தெரியுது.
இந்த மாதிரி திட்டங்கள் பேர் வைப்பதை மக்கள் இதா பார்க்கல. மக்கள் என்னடா இப்படி விளம்பரமா இருக்கே அப்படின்னு மக்கள் பார்க்கல.
சார் இது விளம்பரம் இல்லை சார். ஒரு விஷயம் நான் என்ன சொன்னா, நான் ஒரு ஸ்கீமுக்கு எடுத்துன்னு வரேன் சார். நீங்க தனிப்பட்ட யாராவது ஒரு ஸ்கீம் எடுத்துன்னு வாங்கல, ஒரு ஸ்கீமை எப்படி மக்கள்கிட்ட எடுத்துன்னு போய் சேர்ப்பீங்க சார்? இன்னைக்கு ஒரு குறை சொன்னா இன்னைக்கு முகாம் நடத்தப்படுது, அடுத்த 48 மணி நேரத்துல பிரச்சனைகள் தீர்க்கப்படுது சார். அப்புறம் மக்களுக்கான முதல்வராக அவர் இருக்காரு. ஸோ மக்களுக்கான முதல்வராக இருக்கிறதுனால மக்களோட வேதனை என்ன, வலி என்ன, பிரச்சனை என்னன்னு அவருக்கு தெரியுது. 43 துறை ஒரே இடத்துல முகாம் போடுறாங்க, மக்களுக்கான பிரச்சனைகள் தீர்க்கப்படுதுன்னு சொல்றேன் நான். இப்ப நீங்க நாளைக்கு அந்த முகாமே நடத்தக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? மூச்சுக்கு முன்னு தருவார், அம்மா அம்மா அம்மான்னு பேசுனீங்கல்ல சார். பீச் ரோட்ல போங்க சார். பீச் ரோட்ல போனீங்கன்னா அம்மையாருடைய சமாதி இருக்கும், எம்ஜிஆரோட சமாதி இருக்கும்.
ஆமா,
அந்த முகப்புல ரெட்டலைன்னு ஒன்று இருக்கும்.
குதிரை குதிரை
அந்த வழக்கு கோர்ட்ல வரும்போது என்ன சார் பேசுனீங்க? தயவு செஞ்சு மறக்கக்கூடாது.
பறக்கும் குதிரைன்ட்டாங்களா?
பறக்கும் குதிரை வெளிநாட்டுல இருந்து ஏதோ ஒரு கதைலாம் சொன்னாங்க, விதமான கதை சொன்னாங்க. அந்த கதைக்கு அது எந்த நாட்டுல இருந்து கதை சொன்னாங்கன்னே தெரியல, ஆனா விதவிதமா கதை சொன்னாங்க. நாங்க கேட்கிறோம், அந்த மாதிரி நாங்க பண்ணோம்.
இல்ல, ஆனா அது விமர்சனத்துக்குள்ளாச்சு.
கோர்ட்டு கண்டிச்சு சார், தயவு செஞ்சு
மினி பஸ் எல்லாம் அவங்களுக்கு பிடிச்ச பச்சை கலர்ல பண்ணாங்க. இந்த மாதிரி விமர்சனம்.
சார். இன்னைக்கு வரைக்கும் அது இருக்கு சார், இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
மினி பஸ்
நாங்க மாத்தலே சார். நம்ம முதலமைச்சர் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே பழைய பேக்கில் தான் வந்து அம்மையார் போட்டோவும் பழைய முதலமைச்சரோட edappadi palanisamy போட்டோவோட பிரிண்ட் ஆகி வந்தது. முதலமைச்சர் அதை நிறுத்தலையே சார், காழ்ப்புணர்ச்சியோட மக்கள்கிட்ட கொடுக்க சொன்னார், எடுத்துன்னு போய்.
அம்மா உணவும் கூட பேர் மாத்த
ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? சமச்சீர் கல்வி வரும்போது வாண்டடா தலைவர் கலைஞரோட பேர் வருதுன்னு அந்த அழிச்சிங்க, புக்கை வெளியே கொடுத்தீங்களா?
அடிச்சு
நாங்க அந்த மாதிரியா செய்யறோம். ஒரு இடத்துல நாங்க அந்த மாதிரி காழ்ப்புணர்ச்சியோட நடந்திருப்போமா சார்? அதுதான் உங்களுக்கும் எங்களுக்குள்ள வித்தியாசம். அதுதான் முத்துவேல் கருணாநிதிக்குள்ள பெருந்தன்மை. ஆனா உங்களுக்கு அந்த பெருந்தன்மை இருக்கா? மக்களுக்கான திட்டங்களை மக்களுக்காக கொண்டு போற ஒரு வெல்ஃபேர் ஸ்கீம்ஸை நீங்க எப்படி போய் கோர்ட்ல கொஸ்டின் பண்ணுவீங்க?
இல்ல, அந்த அது வந்து அவங்க என்ன சொல்றாங்க, அரசு நலத்திட்டம் செய்யுது. இப்போ இது வந்து திமுக கட்சி கிடையாது, அரசு வேற திமுக கட்சி வேற. கட்சிக்கு அவங்க ஸ்டாலின் படத்தை வச்சுக்கிட்டோம்.
ஓட்டு யாருக்கு போட்டாங்க?
அரசுன்னு வரும்போது அது வந்து என் படத்தை வைக்கிறீங்க.
ஓட்டு யாருக்கு போட்டாங்க? இல்ல நான் கேட்குறேன், ஓட்டு யாருக்கு போட்டாங்க? அப்போ அந்த கேள்வியே அபத்தமான கேள்வின்னு சொல்ல வரேன். இப்ப cv shanmugam இன்னைக்கு கொட்டுப்பட்டு நிற்கிறதா இருக்கட்டும், இல்லை edappadi palanisamy கொட்டுப்பட்டு இருக்கிறதா இருக்கட்டும், இந்த கூட்டத்துக்கே வந்து இன்னைக்கு கோர்ட்ல தலைமையில 10 கொட்டு இல்லை 1000 கொட்டு வாங்கின்னு இருக்கீங்க. ஒவ்வொரு வழக்குலையும் நீங்க கொட்டு வாங்கினே இருக்கீங்க. ஆனா என்ன பிரச்சனை உங்களுக்குன்னா திருந்த மாட்டீங்க. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லுன்னு சொல்லுவாங்க. நீங்க மாடாவும் இல்லை மனுஷனாவும் இல்லை.
அப்ப நீங்க முழுக்க முழுக்க ஒரு தற்கொலைத்தனமா முட்டாள்தனமா வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
இல்ல நீங்க இப்படி சொல்றீங்க, இப்ப எடப்பாடியார் படம் போட்டு அவங்க ஒரு திட்டம் நிறைவேற்றினாலோ, இல்ல ஜெயலலிதா அம்மையார் காலத்துல அவங்க படம் போட்டு நிறைவேற்றினாலோ நீங்க அதை விமர்சனம் செய்யவே இல்லையா?
எந்த சிங்கம் பண்ணாங்க? எதை பண்ண சொல்லுங்க? நாங்க பண்ணியிருந்தா நாங்கள் இந்த மாதிரி கோர்ட்டுக்கு போனோமா? அம்மா உணவகத்தை எடுங்க, அம்மா கேன்டீனை எடுங்க, அம்மா இது என்னென்னவோ பேர்லாம் சொன்னீங்க, நான் சொல்ல விரும்பவே இல்லை, சரிங்களா? எல்லாத்துக்கும் பேர் சொன்னீங்க. நாங்கள் எங்கேயாவது போய் கோர்ட்டுக்கு போனோமா? இல்லை தடை கேட்டோமா? தப்புன்னு சொன்னோமா? 10 வருஷம் நீங்கள் தான் சார் ஆட்சியில் இருந்தீங்க. நான் கேட்கறது சார் வேற ஒரு தவறான ஒரு விஷயம் இருக்குதுன்னு சொல்லுங்க, அதை பத்தி பேசலாம். நீங்க உங்களுடன் ஸ்டாலின் என்ற ஓரணியில் தமிழ்நாடு, இதை போய் நீங்க எப்படி கேட்க முடியும்? இதில் முதலமைச்சர் படம் இல்லாமல் வேற யார் படம் இருக்கும்? அடிமைப்படுத்தியா போட முடியும் சார்? இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே தைரியமா மோடிய பாசிசத்தை எதிர்த்து பேசுற ஒரே ஒரு ஆள் யார் சார்? ஒரே ஒரு மனிதன், அவர் மட்டும் தானே பேசுறாரு, வேற யார் பேசுறா? உங்களுக்கு பேச தைரியம் இல்லை, தெம்பு இல்லை. உங்களுக்கு அவ்வளவு தைரியம் இருந்ததுன்னா நீங்க போய் மோடியை பார்த்து கேள்வி கேளுங்க. மோடி எத்தனை திட்டத்துக்கு பேர் வைக்கிறாரு? ஏதாவது ஒரு திட்டத்துல தமிழ்நாட்டு மக்கள் மோடியால 11 வருஷத்துல நேரடியா பயனடைஞ்சவங்க ஒரு திட்டத்தை உங்களால சொல்ல முடியுமா? ஆனா நீங்க துரோகம் பண்ணதை நான் பட்டியல் போட்டுட்டுமா? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களை துரோகம் பண்ண கட்சி பாரதிய ஜனதா கட்சி, அதோட தலைவர் மோடி, அதோட அடிமை எடப்பாடி. இந்த கூட்டம் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பண்ணுச்சு சார்? இரும்பின் ஆரம்ப காலம் தமிழர் நாகரிகம் நம்ம சொல்றோம், 4500 வருஷம் நம்ம சொல்றோம். ஏன் சார் அங்கீகரிக்க மாட்டீங்க? கீழடியை பத்தி ஏன் சார் பேச மாட்டீங்க? நிதியை பத்தி ஏன் சார் பத்தி பேச மாட்டீங்க? மாநில உரிமையை பத்தி ஏன் பேச மாட்டீங்க? மாநில சுயாட்சியை பத்தி ஏன் பேச மாட்டீங்க? மொழி உரிமையை பத்தி ஏன் பேச மாட்டீங்க? இதுக்கெல்லாம் போய் கேஸ் போடுங்க. cv shanmugam த்துக்கு கொஞ்சமாவது அறிவு இருந்தா, வெளிப்படையா கொஞ்சமாவது அறிவு இருந்தா இதுக்கெல்லாம் போய் வழக்கு போடு, மோடி கிட்ட இருந்து பணம் வாங்கி வந்து கொடு.
நீங்க cv shanmugam த்தை பத்தி இப்படி சொல்றீங்க, அவர் வந்து ஒரு சட்டத்துறை அமைச்சரா இருந்தவர், அவர் ஒன்னும் அரசியல புதித
சட்டத்துறை அமைச்சரா இருந்துதான் இன்னைக்கு வாங்கி கட்டி வந்துக்கிற கோர்ட்ல போய் 10 லட்சம் ரூபாய் தண்டத்தொகை.
இல்ல, அவருக்கு அரசியல் அனுபவம் இல்லை நீங்க எப்படி சொல்ல முடியும்? அவரு எத்தனை வருஷமா அமைச்சரா இருந்தவர், கட்சியில அதிமுக விழுப்புரம் இதெல்லாம் முக்கியமான நபரா இருந்தார்ல
இல்ல சார், இப்ப edappadi palanisamy கூட தான் முதலமைச்சரா இருந்துட்டாரு. நீங்க என்ன சொல்ல வரீங்க? வர பெரிய வீராதி வீர சூராதி சூரன் சொல்ல போறீங்களா?
சார்.
பதவி மட்டுமே சிலரை வந்து உயர்த்தாது சார்.
நீங்க சொல்றீங்க சார், எடப்பாடி சொன்னா மோடி கேட்டுக்கிறாரே, ஓபிஎஸ் சேர்க்காதீங்கன்னு சொன்னா ஓபிஎஸ் தள்ளியில வச்சிருக்கிறாங்க.
உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய
அந்த அளவுக்கு எடப்பாடி டெல்லியில.
சார் ரெண்டு அடிமையில எந்த அடிமை சிறந்த அடிமைன்னு பார்ப்பாங்க சார். அதை பார்த்து தான் மோடி முடிவு பண்ணுவார். அந்த அடிமைக்கு நான் எப்படி பேச முடியும்? நான் கேட்கறது தமிழ்நாட்டுடைய ஒரு எதிர்கட்சி தலைவரா உங்களுடைய செயல்பாடு என்ன?
தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர் அவங்களுடைய செயல்பாடு என்ன? நீங்க எங்க பேசுறீங்க, என்ன பேசுறீங்க, எதுக்கு குரல் கொடுக்குறீங்கன்னு மக்கள் பார்க்கறாங்களா இல்லையா? தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகமா, சிறுபான்மை மக்களுக்கு துரோகமா, ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கு துரோகமா எல்லா சட்டத்தையும் திட்டத்தையும் ஆதரிச்சது யாரு? ஒரு கட்சி யாரு கூட வேணா கூட்டணி வைக்கலாம். ஏன் இந்த கட்சி கூட்டணி வச்சதுன்னு நாங்க கேட்கல. ஆனா கூட்டணி வச்சாலும் உங்களுடைய செயல்பாடு என்னன்னு நம்ம பார்க்கணுமா இல்லையா? திமுக கூட்டணி வச்சா ஆர்டிகல் 370 திரும்ப பெறாது. திமுக கூட்டணி வச்சா ராமர் கோயில் வராது. திமுக கூட்டணி வச்சா பொது சிவில் சட்டம் பேசப்படாது. ஆனா எடப்பாடி கூட்டணி வச்சா இதெல்லாம் வரும். ஸோ யார் யாரு கூட கூட்டணி வைக்கிறாங்கிறது பிரச்சனை இல்லை, யார் எப்படி நடந்துக்கிறாங்கிறது தான் பிரச்சனை. ஸோ நீங்க edappadi palanisamy நடந்துக்கிற விதத்தை நம்ம பேசணும்னா, அது edappadi palanisamy முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகமான ஒரு நபர். துரோகி யாருன்னா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே துரோகி யாருன்னா edappadi palanisamy தான். தன்னை நம்பினவங்களுக்கும் துரோகி தான், தன்னை முதலமைச்சராகனவங்களுக்கும் துரோகி தான், தன்னை பொதுச் செயலராகனவங்களுக்கும் துரோகி தான், ஓட்டு போட்ட மக்களுக்கும் துரோகி தான். இந்த மக்கள் ஓட்டு போட்டாங்கல்ல, எதிர்கட்சி தலைவர் ஆகுனாங்கல்ல, அந்த மக்களுக்கும் நீங்க துரோகி தான். ஸோ துரோகி அப்படின்னு நீங்க பேப்பரை திருப்பி பார்த்தீங்கன்னா அதில் எடப்பாடி பழனிசாமின்னு இருக்கும்.
இல்ல நீங்க ஓகே திமுக காரர் அப்படி விமர்சனம் வைக்கிறீங்க. ஆனா அதிமுக இன்னைக்கு எடப்பாடி ஒன்று சொல்லியிருக்காரு, உங்க கூட்டணி கட்சியில ஃபுல்லா நீங்க அழிச்சிட்டீங்களா, அந்த கட்சியில வளர விடாம காலியாக்கி உங்களுடைய கொத்தடிமைகளா மாத்திட்டீங்க அப்படின்னு எடப்பாடி சொல்லியிருக்காரு. குறிப்பா கம்யூனிஸ்ட் கட்சின்னு ஒரு கட்சியவே இல்லாம ஆக்கிட்டீங்களாமே நீங்க, edappadi palanisamy சொல்லியிருக்காரு. கூட்டணி கட்சிகளை ஃபுல்லா அழிச்சிட்டீங்க அப்படின்னு ஒரு விமர்சனத்தை இன்னைக்கு எடப்பாடி வச்சிருக்காரு.
இல்லை, அதாவது கூட்டணி கட்சி அப்படின்னு சொன்னா, இப்போ எங்க கூட்டணியில் இருக்காங்க, நாங்கள் செய்கிற எல்லா திட்டங்களையும் ஆதரிக்கிறாங்களா? எதிர்த்து பேசலை, கண்டிக்கல, கண்டன கூட்டம் போடல. உனக்கு தைரியம் இருந்தா மோடியோட கூட்டணி வச்சிருக்கல, ஒரே ஒரு போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் நீ பண்ணிடு, நான் ஒத்துக்கிறேன்.
கம்யூனிஸ்டுகள் பண்றாங்களா உங்களை எதிர்த்து?
பண்ணியிருக்காங்கல்ல. இப்ப சாம்சங்லாம் பண்ணாங்களா இல்லையா? 12 மணி நேர வேலைகளை பண்ணாங்களா இல்லையா? திரும்ப பெற்றோமா இல்லையா? நீங்க ஒரு கூட்டணின்றதை தயவு செஞ்சு
நீங்க தான் கண்ட்ரோல் பண்றீங்கிறாரு எடப்பாடி.
சார், நான் திரும்ப சொல்றேன்,
திமுக சிபிஎம் சிபிஐ அறிவாலயம் தான் கண்ட்ரோல் பண்ணுதுங்கிறாரு அவர்.
யாரையும் இங்க யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்படி பண்ணா உங்க மாதிரி டோன்ல யாராவது இங்க பேசுறாங்களா? உரிமையை பேசுறாங்க பாருங்களா கூட்டணி என்று, அதுதான் எங்க கூட்டணி. நீங்க வச்சிருக்கிறது அடிமை சாசனம் எழுதி கொடுத்துருக்கீங்க மோடி கிட்ட. மோடிக்கு நீங்க எழுதி கொடுத்துருக்கிறது அண்ணா திமுக இல்ல, அமித்ஷா திமுக. அதுதான் அண்ணா திமுக. அதை மாத்தி பேர் மாத்தி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ அந்த அமித்ஷா திமுக வந்து என்ன பண்ணுதுன்னா, பட்டா போட்டு கொடுத்துட்டு அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு அவங்களுக்கு தேவையானதெல்லாம், என்ன ரெய்டு வரக்கூடாது, எனக்கு இடி வரக்கூடாது, சிபிஐ வரக்கூடாது, இன்கம் டேக்ஸ் வரக்கூடாதுன்றது தான் பிரச்சனை. வேற என்ன பிரச்சனை?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார். edappadi palanisamy மாதிரி ஒரு மட்டமான அரசியல் தலைவரை நிகழ்காலத்துல யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க.
இல்ல அவர்கள் அப்புறம் அதிமுக காரங்க இன்னொன்னு சொல்றாங்க, நீங்க அதிமுக புள்ளிகளையா பார்த்து கட்சியில சேர்க்குறீங்க, அன்வர் ராஜாவை எடுக்கிறீங்க, சேதுபதி மன்னர், இவரு புதுக்கோட்டை தொண்டைமான் மன்னர், எல்லாம் admk எம்எல்ஏ, admk இத்தனை வருஷம் இருந்தவங்களையெல்லாம் இவங்க திமுகல சேர்க்க ட்ரை பண்றாங்க, ஓபிஎஸ்ஏ வந்து சந்திக்க பாக்குறாங்க. அப்ப திமுக புரியுதா? admk உடைக்க திமுக என்னென்ன வேலைகள் செய்து புரிஞ்சுக்கோங்கிறாங்களே அவங்க.
இல்லை சார், இப்போ அன்வராஜா நான் பேசுறதை நான் கொஞ்சம் தயவு செஞ்சு சொல்லணும். ஏன்னா சிஏஏ என்ஆர்சி என்பிஆர் சட்டம் வரும்போதும் முத்தலாக்கு சட்டம் வரும்போதும் அவர் என்ன டோன்ல பேசினார்?
ஆமா, ஏத்தார் ஏத்தார்.
அவர் அதிமுகவோட எம்பியா இருந்த காலகட்டங்கள்லயே அந்த சட்டங்களை எதிர்த்தாரா இல்லையா? இன்னைக்கும் அதே ஸ்டாண்ட் தானே சொல்றாரு. அவர் என்ன சார் மாத்தி பேசிட்டாரு? ஒரு மனுஷன் ஒரு கட்சியில இருந்து வெளியில வர்றதுன்றது ஒரு கட்டத்துக்கு வரைக்கும் பொறுமையா இருப்பாங்க. தன்னுடைய குரல் கேட்ப
இல்ல அது பாஜக கூட்டணி வைக்கும் போதே வெளியே வந்திருக்கலாமே,
இல்ல சார், நான் திரும்ப அதான் சொல்றேன், ஒரு கட்ட வரைக்கும் பொறுத்து கேட்பாங்க, சொல்லுவாங்க. நம்ம சொல்லுக்கு எப்பயுமே மரியாதை இல்லை, இது இனிமேல் முடியவே முடியாது, இவங்களை மாற்றவே முடியாது கட்டத்துக்கு தான் வெளியில வருவாங்க. நீங்க அன்வர் ராஜா அண்ணா கதை வந்து புதுசு இல்லை, ரொம்ப பழைய சொல்லு. அவர் ஒவ்வொரு நேரமும் நாடாளுமன்றத்துக்கு வெளியில பேசுறது யாரும் மறக்கக்கூடாது. கூட்டணி தர்மத்துக்காக ஓட்டு போட்டேன்னு சொல்லிட்டு அவரும் எஸ்ஆர் பாலசுப்ரமணியமும் சொன்னாங்களா சொல்லலையா? தனிப்பட்ட முறையில 2019 நான் இப்போ சொல்றேன், 2019 அன்வர் ராஜா அண்ணனோட நான் பழகிருக்கேன். அன்வர் ராஜா அண்ணன் வந்து அவங்க பார்ட்டி ஆபீஸ்லயே எங்ககிட்ட சொன்னது என்ன தெரியுமா? ஏம்பா எனக்கு இந்த வாட்டி சீட்டு கொடுக்க மாட்டாங்கப்பான்னு சொன்னார். எப்போ? 2019 அதிமுக இருக்கும்போதே அவரு. அப்படின்னா அவர் அன்னைக்கே அவர் ஸ்மெல் பண்ணாரு. பாஜகன்ற ஒரு கட்சி சிறுபான்மைக்கு எத்தனை சீட்டு சார் கொடுக்குது?
சீட்டே கொடுக்காது.
அப்புறம் நீங்க அவர் சொல்ற குற்றச்சாட்டு உண்மையா பொய்யா?
இல்ல இப்ப அவரை எடுத்திருக்கீங்க, Pudukkottai Thondaiman ex MLA, ADMK MLA இன்னைக்கு ஜாயின் பண்ணியிருக்காரு. அப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, இது எப்படிங்க எலெக்ஷனுக்கு ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடி இதுவரையும் ரெட்டலைக்கு ஓட்டு கேட்டவங்க திடீர்னு டிஎம்கேக்கு வந்து அன்வர் ராஜாவும் இவங்கெல்லாம் வந்து கேட்டா இதாகுமா, இல்ல ஓபிஎஸ் வேற வருவாருன்னு வேற பேசிக்கிட்டு இருக்காங்க, இது எப்படிங்க ஜெல்லாகுமா? ஏற்கனவே அந்த பகுதியில் இருக்க திமுக மாவட்ட செயலாளர் திமுக காரனுக்கு இது எப்படி செட் ஆகுமா? அவங்கள விட்டுட்டு இவங்களுக்கெல்லாம் நீங்க பொறுப்பு தரீங்களா அப்படிங்கிற விமர்சனம் வருது.
இல்ல, என்னோட எளிமையா ஒரு கேள்வி சார். நீங்க எலெக்ஷன் முன்னாடி வருது, எலெக்ஷன் பின்னாடி வருது, அந்த கான்செப்டுக்குள்ள விட்டுருங்க. இன்னைக்கு கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் எடப்பாடி பேசுற ஒவ்வொரு மேடையும் நீங்க பாக்குறீங்களா இல்லையா? இந்து அறநிலைத்துறை கோயில்ல இருந்து எடுத்து கல்லூரியா நடத்தணும்னு கேட்கிற அளவுக்கு முழு சங்கியா மாறிட்டேன். முழு சங்கியா மாறிட்டேன்.
அது அது ஜெயலலிதா காலத்திலே நடந்திருக்கு.
திரும்ப சொல்றேன் சார், எம்ஜிஆர் கட்டியிருக்காரு, பக்தவச்சலம் கட்டியிருக்காரு, அம்மையார் பண்ணியிருக்காங்க, தலைவர் கலைஞரும் பண்ணியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமியே பண்ணியிருக்காரு ஒரு கல்லூரியை.
ஜெயலலிதா ஜெயலலிதா
நான் ஆதாரத்தோடு தருவேன். அப்பெல்லாம் அவங்க எங்க போச்சு அறிவு? நான் கொஞ்சம் ஆர்ஷா பேசுற போறன்றதுக்காக எனக்கு வார்த்தையை நான் கட்டுப்படுத்துறேன்னு ட்ரை பண்றேன். எனக்கு சில விஷயங்கள் புரியவே இல்லை. நீங்க பேசுறது எந்த விஷயத்த பேசுறீங்க?
நீங்க என்னங்க என்ன சொல்லி கொடுத்துருக்கீங்க? கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு தான் நமக்கு சொல்லி கொடுத்தான்.
ஆமா, நம்ம சங்க இலக்கியம்
நீ என்ன பேசி வச்சுக்கிற இன்னைக்கு? நீ ஏன் கல்லூரி நடத்துறன்னா அப்புறம் வேற என்ன நடத்துறது? ஏதாவது சொல்லிட போற சார். அப்போ நீ ஒரு கட்சி எதிர்கட்சி தலைவராக இருக்கிற ஒரு ஒரு எப்போ கேட்டாலும்
இல்ல. அந்த விமர்சனம் திமுக காரரா ஓகே, admk காரங்க நேற்று வரையும் admk இருந்துட்டு இப்போ இந்த சமயம் இல்ல, அது அது கடைசி நேர கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுமா?
நான் சொல்றேன், அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். இன்னைக்கு இல்ல இல்ல சார், முழு சங்கியா மாறினதுக்கு அப்புறம் யார் சார் பின்னாடி நிற்பா?
அதனாலதான் வெளியே வராங்க.
அதுதானே சார் உண்மை. ஒரு காலகட்டங்கள்ல 30% ஓட்டு இருந்தது, 35% ஓட்டு இருந்ததுன்னு சொன்னாங்க சார் அந்த கட்சிக்கு. இன்னைக்கு 20% கீழே இருக்கு சார் அந்த கட்சி. யார் சார்? சார் 14 தோல்வியை எந்த தொண்டை தாங்குவான்? தொடர் தோல்வி சார், வரலாறுலே கிடையாது சார். இதுக்கு முன்னாடி நீங்க தமிழ்நாட்டு அரசியல் வரலாறு எடுத்து பாருங்க. ஒருத்தர் சட்டமன்றத்தை ஜெயிச்சா நாடாளுமன்ற தேர்தலில் தோப்பாங்க, நாடாளுமன்றத்தில் ஜெயிக்கிறாங்கன்னா சட்டமன்ற சார் 14 வெற்றி தொடர்ச்சியா எப்படி சார் கொடுப்பாங்க மக்கள்? அப்போ மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வரதுனால, மக்களுக்கான சட்டங்களை கொண்டு வரதுனால, மக்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு பின்னாடி நிக்கிறதுனால சார் கொண்டு வராங்க மக்கள். தொடர்ச்சியா உங்களை புறக்கணிச்சுக்கிட்டே இருக்காங்க சார்.
இல்ல இவ்வளவு இல்ல திமுக இயல்பாகவே வலிமையாக இருக்கும்போது இப்போ ஓபிஎஸ் சந்திப்புல என்ன சொல்றாங்க?
அப்போ உங்களுக்கு அந்த உணர்வு இல்லைன்னா யார் பின்னாடி நிற்பா?
ஓபிஎஸ் வந்து கட்சியில சேர மாட்டாரு, திமுக இருக்க மாட்டாரு, ஆனா திமுக தான் admk உடைக்குது, தென் மாவட்டங்களை ஓபிஎஸ் தனியா நிக்க வச்சா admk அங்க காலி ஆயிரும், அதனால நீங்க தனியா நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி விஷயத்த திமுக செய்யுதோ, எதுக்கு ஓபிஎஸ் எல்லாம் அவங்க சந்திக்கிறாங்க? பிரேமலதாவை சந்திச்சது வேற, பிரேமலதா ஒன்றும் பெரிய admk பாண்டுள்ள கட்சி கிடையாது, இன்னொரு கட்சி, அது யாரோட வேணாலும் கூட்டணி வைக்கலாம் வைக்காம இருக்கலாம். ஓபிஎஸ் மாதிரி ஒருத்தரை எதுக்கு இவங்க சந்திக்கிறாங்க? அப்ப admk அவங்க உடைக்க பாக்குறாங்க,
இதுதான் முதல் தடவைன்னு சொல்லுங்க. நீங்க சொல்ற கருத்துக்கு நான் பதில் சொல்றேன்.
admk உடைக்க முயற்சி பண்றாங்கிறாங்க.
நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, இதுதான் ஓபிஎஸ் முதல் தடவை சந்திக்கிறாருன்னு சொல்லுங்க, முதல்ல ஒத்துக்கிறேன். ரெண்டாவது, வெளிப்படையா நான் சில விஷயங்கள் பேசினேன் சார். ஓபிஎஸ் வந்து அவங்க அணியை சேர்ந்தவங்க உங்க காலில் விழக்கூட தயாருன்னு சொன்னதுக்கு அப்புறம் சேர்க்காம போனது நீங்க. அது உங்க உட்கட்சி பிரச்சனை.
அதனால நீங்க சேர்த்துக்கிட்டீங்களா?
ஒரு நிமிஷம், அது உங்க உட்கட்சி, அடுத்த வார்த்தை முக்கியம். உங்க உட்கட்சி பிரச்சனை. எங்களை ஒரு அனுதாபத்துக்காக பார்க்க வந்த விஷயத்த நாங்க எப்படி பார்க்க வேணாம்னு சொல்ல முடியும்?
அதுல எந்த அரசியலும் இல்ல.
சத்தியமா கிடையாது. அந்த அவசியமும் எங்களுக்கு கிடையாது. எங்க நல்லா புரிஞ்சுங்க, எங்க கட்சி மக்களுக்கான கட்சி, மக்களுக்கான சட்டங்களும் திட்டங்களும் செஞ்சிருக்கோம். கூட்டணி பலத்தோட சார் நாடாளுமன்ற தேர்தலில் 221 சட்டமன்ற தொகுதியில நம்ம முன்னிலை ஜெயிச்சிருக்கோம் சார். சட்டமன்ற தொகுதியை கணக்கு போடும்போது 40% 40 தொகுதி வெட்டியிருக்கோம். 100% வெற்றி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த வெற்றி எங்கேயா சாத்தியப்படுமா இந்தியாவில்? 400 தொகுதி ஜெயிப்பேன்னு சொன்னவர் 240 தான் சார் ஜெயிச்சாரு.
மைனாரிட்டி ஆட்சி தான். ஆனா இங்க 100% வெற்றியோட மக்கள் நமக்கு பரிசு கொடுத்துருக்காங்க. அப்ப நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ மக்களோட நம்ம நிக்கிறதுனால அனுதாபத்துல வர்றது, ஒரு ஆறுதல் சொல்ல வர்றதெல்லாம் அரசியலா பேச ஆரம்பிச்சோம்னா ஒவ்வொன்றுத்தையும் நம்ம பேச வேண்டியது இருக்கும்.
இல்ல, ஓபிஎஸ் வந்து சட்டசபையில் ஸ்டாலினை பார்த்து சிரித்து கொண்டும் பேசிக்கொண்டும் இருந்தார் அப்படிங்கிறத சொல்லி தான் அந்த அம்மா வந்து இல்ல இல்ல இவர் மேல் நடவடிக்கை எடுத்தேன்னு சசிகலா சொன்னாங்க. இப்ப அது உண்மையிலே நடந்துருச்சே அப்படிங்கிறது தான் பலர் கேட்கிறாங்க.
இல்ல, அதை பத்தி நம்ம பெருசா டிஸ்கஸ் பண்ண முடியாது. சசிகலா ஓபிஎஸ் என்ன சொல்லுச்சு, இல்ல ஓபிஎஸ் வந்து தர்ம யுத்தம் நடத்தின கதையெல்லாம் நம்ம பேச முடியாது. அது நம்ம உட்கட்சி விவகாரம் கிடையாது. எங்களை பார்க்க வந்தது ஒரு நாகரிகம் கருதி வந்த விஷயம் தானே. அப்பளதான் நாங்க பார்க்குறோமே தவிர அதை கடந்து நாங்க அதை பார்க்கவோ யோசிக்கவோ நாங்க இல்லை. பட் ஆனா அவங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்குதுன்னு சொன்னா அதுக்கு நாங்க பொறுப்பாக முடியாது.
பயத்தை நீங்க கொடுக்குறீங்க திட்டமிட்டு.
பயம் அவங்க இருந்தா அதை நான் பொறுப்பாக முடியாதுன்னு சொல்றேன்ல.
பொறுப்பாக முடியாது, ஆனா அவங்க பயப்படுறாங்க. அதுக்கு நாங்கள் காரணமா இருந்தா நாங்கள் பொறுப்பாக முடியாது.
அதுக்கு காரணம்ன்றது இல்ல.
டிஸ்க்ளைமர் கார்டு போட்டுறீங்க
நீங்க அதாவது ஓ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் சார், அது நான் திரும்ப சொல்றேன்ல, நான் ரொம்ப கொஞ்சம் டீப்பா பேசலாம். ஆனா டீப்பா பேசணும்னா edappadi palanisamy யோட தற்கூரித்தனம் வெளிப்படையா மக்களுக்கு தெரிஞ்சிடும். மக்கள் எல்லாம் ஒரு கட்சியை புறக்கணிக்கிறாங்க சார்.
சார். கட்சியை கைக்குள்ள வச்சிருக்காரு, நீங்க அவரை சொல்லிட்டு இருக்கீங்க.
என்னன்னு
கட்சியை தொடர்ந்து கைக்குள்ள வச்சுக்கிட்டார்ல. செயற்குழு அவர் செயற்குழு பொதுக்குழு போட்டா அவருக்கு தான் இருக்கு. ஓபிஎஸ் அவரை விட சீனியர், 3 தடவை சிஎம்மா இருந்தவரை அவர் ஓரம் கட்டியிருக்காரு. நீங்க திருப்பி திருப்பி அவருக்கு ஒன்றும் தெரியலங்கிறீங்க.
அமித்ஷா முன்னேற்ற கழகத்துக்கு அமித்ஷா தான் சொல்லணும் பதில.
இல்ல, எடப்பாடி வேலுமணி காத்துக்கிட்டு இருக்காரு, ஓபிஎஸ் காத்துக்கிட்டு இருக்காரு, அவங்க சசிகலா வந்தா எல்லாரையும் இது பண்ணிட்டு கட்சி தோக்குறாரு வேற, கட்சியை கையிலேயே வச்சிருக்காரே சார், யாரையும் விட விடாம.
தோக்குறது வேற என்ன அரசியல், அப்புறம் வேற எதுக்கு வந்துக்கிறோம், ஜெயிக்க தானே வந்துக்கிறோம். தோக்குறது வேற என்ன ஒண்ணும் இல்லை.
அப்ப இன்னொன்னு திமுக பொறுத்தவரையும் சொல்றது, சரி பிரேமலதா வர்றாங்க, ஓபிஎஸ் தான் சந்திக்கிறாங்களே, ஏற்கனவே இருக்கிற கூட்டணி கட்சிகளுக்கு சீட்டு கொடுக்கறதுல இதனால பிரச்சனை ஆயிராதான்னு கேட்கறாங்க.
அது தலைவரும் தலைமையும் நிச்சயமா முடிவு பண்ணுவாங்க, யாருக்கு எவ்வளவு சீட்டுன்றது என்ன.
இல்ல, இப்ப ஏற்கனவே அவங்க விசிகா இந்த முறை கூட கேட்கணும், 6ஓட நிற்க கூடாது, இடதுசாரிகளும் எங்களுக்கு பத்தாதுன்னு பேசணுமோ சொல்றாரு. சரி, இது வழக்கமா சொல்றதுதான் எல்லா இதுலயுமே. இப்ப புதுசா வேற நீங்க ஆட்கள் சேர்க்குறீங்க, ராமதாஸ் வேற வருவாருங்கிற மாதிரி பேசப்பட்டுக்கிட்டு இருந்தது, தெரியல, உறுதியா தெரியல. ஆனா அவரு அன்புமணி அளவுக்கு பிஜேபி ஆளா இல்ல, அவர் பிஜேபி எல்லாம் ஒதுங்கி இருக்கிறாரு.
சார் நீங்க பெரியவரை பொறுத்த வரைக்கும் நல்லா தெரிஞ்சுங்களா, அவருக்கு வந்து கொஞ்சம் சமூக நீதினா என்னன்னு தெரியும், அந்த வழின்னா என்னன்னு தெரியும்.
அப்ப என்ன பிளான்ல இருக்காங்க?
அது அந்த இடத்துக்கு அவர் வந்திருக்காருன்னா அவர் சும்மாலாம் வரல.
அதாவது திமுகவோட நெருக்கு மாறாரு, திமுகவோட நெருக்கு மாறாரு.
புரியல, திமுகன்னு சொல்ல வரல நான். நீங்க வந்து அன்புமணி ராமதாஸையும் ராமதாஸையும் பேசுற அவங்க ரெண்டு பேரும் ஒப்பீடு சொல்ல வரேன்.
சரி.
இந்த வன்னியர் சங்கத்தை பொறுத்த வரைக்குமே நான் பேசணும்னு பேசினா அன்புமணி ராமதாஸுக்கும் வன்னியர் சங்கத்துக்கு என்ன சம்பந்தம்? ஏதாவது ஒரு போராட்டம் பண்ணிருப்பீங்களா, ஆர்ப்பாட்டம் பண்ணிருப்பீங்களா? துப்பாக்கி சூடு நடத்தும் போதெல்லாம் சார் எங்க இருந்தாரு அன்புமணி சாரு?
சொல்லுங்க. அன்னைக்கு பெரியவர் பண்ணாரு, பெரியவர் போராட்டம் பண்ணாரு, ஆர்ப்பாட்டம் பண்ணாரு, அதுக்கு ஒரு இடஒதுக்கீடு ஒரு பிரச்சனை அப்படின்றது பெரியவர் அரசியல் வேற. அன்புமணின்ற ஒரு தற்கூரி வந்து தன்னை தற்காத்துக்காகவும் தன்னை தீகார் ஜெயிலுக்கு போகாம இருக்கிறதுக்காகவும் பிஜேபி காலில் போய் அடிமை சாசனம் எழுதி வந்து கொடுத்துருக்காரு.
இல்ல அதான் அவர் அப்படி போயிட்டாருங்கிறப்ப இவர் டாக்டர் ராமதாஸ் திமுகவோட வர வாய்ப்பு இருக்கா?
அது நமக்கு தெரியாது, அது தலைவருங்க தான் முடிவு பண்ணணும்
இல்ல அப்ப டாக்டர் ராமதாஸ் பாமக அணி, இது தேமுதிக, அப்ப எக்ஸ்ட்ரா இதெல்லாம் வந்தா நான் கேட்கறது ஏற்கனவே ஆல்ரெடி
சார். அப்ப விட்ட அப்பம் புள்ள சண்டை கூட நாங்க தான் காரணம் சொல்லுவீங்க சார்.
இல்ல இல்ல சண்டைன்னு சண்டை இல்லை, அது காரணம் கேட்கல. இப்படி திமுக கூட்டணிக்கு இப்படி எல்லாரும் வந்துட்டா ஏற்கனவே இருக்கிற கட்சிகளுக்கு உங்களால இது பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்டேன்.
அதெல்லாம் தலைவர் பார்த்துப்பாரு சார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஷேர் பண்ணி கொடுத்துருவீங்க, உங்க சீட்ல இருந்து கொடுத்துக்குவீங்க திமுக இதுல.
நிச்சயமா தலைவருக்கு தெரியும், தலைவருக்கு தெரியும் என்ன செய்யணுன்றது. நிச்சயமா அதில் எந்த மாதிரி மாற்று கருத்து.
அப்ப அப்படி வரவும் வாய்ப்பு இருக்கு, தேமுதிக பாமகவும் வர வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்றீங்க.
காலம் இருக்குல்ல சார், நேரம் இருக்கு, காலம் வெயிட் பண்ணுவோம், ஒன்றும் அவசரமே இல்லை. இப்போ அது அவசரமா இருந்தால் நம்ம அதை பற்றி உடனே டிஸ்கஸ் பண்ணலாம்.
ரொம்ப நன்றி. பல்வேறு விஷயங்கள் திமுக தொடர்பா, மத்திய அரசு தொடர்பா, திட்டங்கள் வைப்பதை சட்ட ரீதியாக எப்படி பார்க்கணும், அரசியல் ரீதியாக எப்படி பார்க்கணும் போன்ற பல்வேறு கேள்விகளுக்கும் ரொம்ப விரிவாக பதிலளிச்சிங்க. மிக்க நன்றி.